Welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சமயம் மேலக்காற்று நின்றுச்சு, மரங்களோட மர்ம சத்தமும் நின்று போயிருந்தது. மரத்துக்கு பின்னால ஏதோ சத்தம் கேட்குது. இந்த கொண்டுட்டு போய் யாருனு பாரு அப்படின்னு சொல்றாரு ரவிதாசன். பிடிச்சிருந்தவன் மரத்தை நாடி வந்தான். அருகில வர வர வெளிச்சம் அதிகமாயிருச்சு. மூலை முடுக்குல திரும்ப போறான். போன உடனே சுளுந்தோட வெளிச்சம் தம் மேல படப்போ என்ன நடக்கும்? தப்பிப் பிழைச்சா புனர்ஜென்மம் தான். மலையப்பனோட மார்பு படபடபடான்னு அடிச்சுக்குது. இதுக்கு வழி இருக்கான்னு சுத்தியும் முத்தியும் பாக்குறான். இல்ல. அண்ணாந்து பாக்குறான். மரத்துல இருந்து பிரிஞ்சு போன ராட்சச வௌவால் ஒண்ணு தலைகீழ தொங்கி தவம் பண்ணிட்டு இருக்குது. ஒரு யோசனை தோணுச்சு. கைய உயரமா நீட்டி அந்த வௌவாலை பிடிச்சு கீழே ஆயத்தமா வச்சுக்கிட்டான். சுளுந்துக்காரன் மரத்தை தாண்டி வந்தோடனே வௌவாலை அவன் மேல வீசி எறிஞ்சிட்டான். சுளுந்து வெளிச்சம் மங்கிருச்சு. வௌவாலுடைய இறக்கையினால முகத்துல அடிபட்டவன் என்ன என்ன அப்படின்னு உளற ஆரம்பிச்சிட்டான். ஓடி வர்ற சத்தம் கேட்டது. கடியாரம் ஓட்டம் பிடிச்சிட்டான். அடுத்த கணம் காட்டுக்குள்ள பூந்து மறைஞ்சிட்டான். Okay, bye.